ஓம் தூய மனம் படைத்தவனே போற்றி. ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவராஜனே போற்றி. ஓம் பதும நிதி பெற்றவனே போற்றி. ஓம் பரவச நாயகனே போற்றி. ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி. ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி. ஓம் புண்ணியம் அளிப்பவனே போற்றி. ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி. ஓம் பொன்னகை அணிபவனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் ஜகத்குருவே போற்றி. ஓம் கலியுக கடவுளே போற்றி. ஓம் நல்லோரை காப்பவனே போற்றி. ஓம் தீயோரை அழிப்பவனே போற்றி. ஓம் ஸ்ரீ ஹரிபக்தரே போற்றி. ஓம் தோஷங்களை தீர்ப்பவனே போற்றி. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் காளீஸ்வர ஸ்ரீ ஆஞ்சநேய வாயுகுமார வஜ்ரதேக ஸ்ரீ ஹரே ராமதூத பிரணவஸ்வரூப பிரபஞ்சதாரக ஸ்ரீ மங்களதாயக சங்கடநாசன ஸ்ரீ பிரம்மாண்ட பிரகாச யோகாசன பிரிய ஸ்ரீ ஈஸ்வர மதுசூதன.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய கோவிந்தாய கோபூஷண வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பராகர்ம மந்திரயந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர்மோச்ச மோச்சய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜுவாலா பரிவృத்தாய சர்வவிக்ஷோபனஹராய பிரம்மணே பரமஜோதிஷே சகலப்ராணி சித்தனே ஸ்வாஹா. சத்குரு ராகவேந்திர சுவாமிக்கே, பிரகலாத ராஜாக்கே, மூலராம சுவாமிக்கே, நரசிம்ம மூர்த்திக்கே, பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமிக்கே, வராக மூர்த்திக்கே, ஹயக்ரீவ மூர்த்திக்கே, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாக்கே.
समर्पयामि। पिता नमः.
ஓம்.